என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள் இறைவா நீ அறிவாய். ஒரு முறை வாழ்க்கை மறுமுறை இல்லை என்பதை நான் அறிவேன். என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள் இறைவா நீ அறிவாய். ஒரு முறை வாழ்க்கை மறுமுறை இல்லை என்பதை நான் அறிவேன். கருகிடும் சருகாய் கவலையில் நானே காரணம் நீ அறிவாய். மாறிடும் உலகில் மாறாதேவன் நீ ஒருவரை நான் அறிவேன். என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள் இறைவா நீ அறிவாய், இறைவா நீ அறிவாய்.
இன்று நாம் தவக்காலம் 4ஆம் ஞாயிறில் காலடி எடுத்து வைக்கின்றோம். இன்றைய முதல் வாசகமானது யோசுவா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. மோசேயின் தலைமையில் இஸ்ராயேல் மக்கள் எகிப்திலிருந்து விடுதலை அளித்து வாக்களிக்கப்பட்ட கானான் நாட்டை நோக்கி பயணிக்கின்றனர். பாவத்தின் விளைவாக 40 ஆண்டுகள் பாலை நிலத்தில் அலைந்து திரிந்த மக்கள் மோய்சன் மறைவுக்கு பின் ஜோசுவாவின் தலைமையில் ஜோர்தானை அடைகின்றார்கள். உடன்படிக்கை பேழையை தூக்கி சென்ற குருக்களின் காலடிகள் ஜோர்தானின் நீரில் நனைந்தவுடன் மேற்கு பகுதியிலிருந்து ஓடி வந்த நீர் வெகு தொலைவில் நிற்கின்றது.
அன்று செங்கடலை கடப்பதில் ஆரம்பித்த 40 ஆண்டுகால பாலைவன வாழ்வு இன்று ஜோர்தான் நதியை கடந்தபோது முடிவுக்கு வருகிறது. பின் மக்கள் பாஸ்கா விழாவையும் புளிப்பற்ற அப்ப திருவிழாவையும் கொண்டாடுகின்றனர். நிலத்தின் விளைச்சலை உண்ட மறுநாளிலிருந்து பழைய உணவான மன்னா பொழிவது நின்றது. பழையன கழிந்து புதியன புகுந்து புது வாழ்வு தொடங்குகின்றது என்பதை இன்றைய முதல் வாசகம் எடுத்துக் கூறுகின்றது.
லட்சிய தீபம் காற்றில் தவியாய் தவிக்கிறதே. எத்தனை காலம் உம்மிடம் வேண்டி சுற்றினேன் அடைக்கலமாய். என் லட்சிய தீபம் காற்றில் தவியாய் தவிக்கிறதே. எத்தனை காலம் உம்மிடம் வேண்டி சுற்றினேன் அடைக்கலமாய். நேரம் கூடவில்லையா, வேண்டுதல் கேட்கவில்லையா? நேரம் கூடவில்லையா, வேண்டுதல் கேட்கவில்லையா? அனலில் புழுவாய் துடிக்கின்றேன், உன் அருகில் வரவே ஜபிக்கின்றேன். இதுதான் லட்சியமே, வேண்டும் அருள் வரமே. துயரெனும் கடலில் துடிக்கும் போது அணைக்கும் உன் கரமே. என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள், இறைவானே அறிவாய், இறைவானே அறிவாய்.
இன்றைய இரண்டாம் வாசகம் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துவில் வாழ்ந்தோமென்றால் நாம் புது படைப்பாக மாற வேண்டும் என்பதையும், கடவுள் தரும் ஒப்புரவு செய்தியை நாம் ஏற்றுக்கொண்டு நாம் கடவுளோடும் பிறரோடும் ஒப்புரவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் புனித பவுல் வலியுறுத்துகிறார்.
தவக்காலமானது இவ்வாறு உறவுகளை புதுப்பிக்கும் காலமாக இருக்கின்றது. இந்த புதுப்பித்தலுக்கு ஊற்றாக இருப்பது இயேசு கிறிஸ்துவே. எனவே கிறிஸ்துவில் விசுவாசம் கொண்ட அனைவரும் இறை உறவையும் பிறர் உறவையும் புதுப்பித்தல் அவசியம் என்பதை இன்றைய இரண்டாம் வாசகம் கூறுகின்றது.
தோல்வியில் துவண்டு சோதனை சுமந்து வாழ்கின்றேன். எல்லை கடந்த துயரில் நனைந்து பயணம் போகின்றேன். நான் தோல்வியில் துவண்டு சோதனை சுமந்து வாழ்கின்றேன். எல்லை கடந்த துயரில் நனைந்து பயணம் போகின்றேன். அழுகுரல் கேட்கவில்லையா, ஆறுதல் எனக்கு இல்லையா? அழுகுரல் கேட்கவில்லையா, ஆறுதல் எனக்கு இல்லையா? கண்ணீர் வற்றி துடிக்கின்றேன், உன் காலடி சரணம் ஆகின்றேன். இதுதான் லட்சியமே, வேண்டும் அருள் வரமே. தனிமையில் நானும் தவிக்கும் போது அணைக்கும் உன் கரமே.
இன்றைய நற்செய்தி வாசகமானது லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. இறைமகன் இயேசு பரிசேயர்களைப் போல் பாவிகளையும் வரி தண்டுவோரையும் வெறுத்து ஒதுக்காமல் அவர்களை உளமாற நேசித்து மன்னித்து ஏற்றுக்கொள்கின்றார். அவர்களோடு உறவாடி உணவருந்துகின்றார். இதனால் எரிச்சல் அடைந்த பரிசேயரும் மறைநூல் அறிஞரும் இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகின்றார் என்று முணுமுணுக்கின்றனர்.
முக்கியமாக இவர்களுக்கும் மற்றும் கூடியிருந்த அனைவருக்கும் இறைவனின் அளவில்லா அருட்பெருக்கை, கடல் போன்ற கருணையை, ஆகாயம் போன்ற அன்பை தெளிவுபடுத்தி இயேசு இந்த ஊதாரி மகன் உவமையை கூறுகிறார். இந்த உவமையில் வரும் முதல் தரமான ஆடை, மோதிரம் மற்றும் மிதியடி ஆகியவை காணாமற் போன மகன் இழந்த அனைத்தையும் பெறுவதை குறிக்கிறது. இழந்ததில் முக்கியமானது தந்தையின் அன்பே ஆகும். அதையும் திரும்பப் பெறுகின்றான் என்பதை இன்றைய நற்செய்தி வாசகம் எடுத்துரைக்கின்றது.
என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள், இறைவானே அறிவாய். ஒரு முறை வாழ்க்கை மறுமுறை இல்லை என்பதை நான் அறிவேன். கருகிடும் சருகாய் கவலையில் நானே காரணம் நீ அறிவாய். மாறிடும் உலகில் மாறாதேவன் நீ ஒருவரை நான் அறிவேன். என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள், என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள், என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள், என் இருவிழி ஓரம் கண்ணீர் துளிகள்.